அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடு சூளேஸ்வரம்பட்டி பஞ்சாயத்தில் இருக்க இந்த வீடு. இந்த வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா மூணு திசையிலுமே வந்து ரோடு தான். கிழக்கால ஒரு ரோடு, தெற்கால ஒரு ரோடு, மேற்கால ஒரு ரோடு இருக்குது. நல்லா நீள அகலமான ஒரு வீடு, ஓட்டு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இதில் மொத்தம் எட்டு சென்ட் இடம் இந்த வீட்டோடது. பத்து போர்ஷனாக இருக்குது. பத்து போர்ஷன்லேயும் ஆளுங்க குடியிருக்காங்க. முப்பது ரூபா வாடகை வருது. மாதம் முப்பது ரூபா வாடகை வருது. இதில் நாலு தண்ணி சர்வீஸ் இருக்குது. இபி சர்வீஸு பத்து இருக்குது. ஃப்யூச்சரில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு ஒரு சிறந்த இடம். சரிங்களா? எங்கள் நம்பரை இதில் பதிவிடுறோம். விருப்பம் உள்ளவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டுக்காரர் சொல்கிற விலை வந்து பார்த்திங்கன்னா எழுபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க மொத்தமாக. நீங்கள் நேரில் உட்காந்து பேசி நம்ம கம்மி பண்ணி பேசி வாங்கலாம். வீடு பிடிச்சிருக்குது, இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாங்க, டைரெக்டாக ஓனர்கிட்ட கூப்பிட்டு போகிறோம், பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். நன்றி, வணக்கம்.